எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. 2024 IPL தொடரில் ராஜஸ்தான் ராயல்ஸ் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகள் மோதின லீக் போட்டி சேப்பாக் மைதானத்தில் நடந்துச்சு. இந்த ஆண்டு ஐபிஎல் தொடரில் சேப்பாக்கில் நடைபெற கடைசி லீக் போட்டி இதுதான் அப்படிங்கிறதுனால போட்டி முடிஞ்ச உடனே ரசிகர்களை மைதானத்திலே இருக்க சொல்லி சிஎஸ்கே நிர்வாகம் கேட்டுக்கிட்டாங்க. அதை அடுத்து தல தோனி ஓய்வு அறிவிக்க போறாரா அப்படிங்கிற பரபரப்பு நிலவுச்சு. பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறினாங்க அப்படின்னா மறுபடியும் சேப்பாக்கத்தில் நடைபெற இரண்டாவது தகுதி போட்டியில சிஎஸ்கே அணி விளையாட வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் சிஎஸ்கே அணி பிளே ஆஃப்க்கு முன்னேறாம போனாங்கன்னா இதுதான் சேப்பாக்கில் தோனியோட கடைசி போட்டியா இருக்கும். இதனால இப்பவே அவர் ஓய்வு அறிவிக்க வாய்ப்பு இருக்கிறதா நினைச்சு ரசிகர்கள் பரபரப்போட இருந்தாங்க. மேலும் இந்த போட்டியில தோனியோட பேட்டிங்கை பக்கமும் ரொம்ப ஆவலா இருந்தாங்க. இந்த போட்டியில ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி முதல்ல பேட்டிங் செஞ்சு 141 ரன்கள் மட்டுமே எடுத்தாங்க. 142 ரன்களை சேசிங் செஞ்ச நிலையில சிஎஸ்கே அணி 5 விக்கெட்டை இழந்த நிலையில வெற்றி பெற்றாங்க. தோனி பேட்டிங் ஆட வேண்டிய அவசியம் ஏற்படவே இல்லை. அதனால சிஎஸ்கே ரசிகர்கள் ஏமாற்றத்தோட இருந்தாங்க. அடுத்து தோனி மற்றும் பிற சிஎஸ்கே ரசிகர்கள் மைதானத்துக்குள்ள கூடினாங்க. ஒருவேளை தோனி ஓய்வு அறிவிக்க போறாரா அப்படின்ற எதிர்பார்ப்பு பயங்கரமா இருந்துச்சு. பரபரப்பு, பயம் எல்லாமே இருந்துச்சு. ஆனா சிஎஸ்கே அணியோட மேனேஜ்மெண்ட்டோ இல்ல தோனியோ அதை பத்தின அறிவிப்பு எதுவுமே வெளியிடல. மாறா போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறமா தோனியும் மற்ற வீரர்கள் எல்லாரும் மைதானத்தை சுத்தி வந்து ரசிகர்களுக்கு நன்றி சொன்னாங்க. அதோட தோனி ஒரு பை நிறைய டென்னிஸ் பால்களை எடுத்து வந்து ரசிகர்களை நோக்கி நோக்கி வீசினாரு. அதை அடுத்து தோனியோட பேட்டிங்கை பார்க்கலனா கூட அவர் ஓய்வு அறிவிக்கல, இதுவே போதும் தல எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே ரசிகர்கள் உற்சாகமா விடை பெற்றாங்க. ஸோ சிஎஸ்கே ரசிகர்கள் ஃபுல் கான்பிடென்ட்டா பிளே ஆஃப் சிஎஸ்கே போயிருவாங்க அப்படின்னு இருக்காங்க. இன்னைக்கு விளையாண்ட மேட்ச் மாதிரியே அடுத்த மேட்ச் விளையாண்டாங்க அப்படின்னா கண்டிப்பா நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ஐபிஎல் தல தோனிக்கு கடைசி ஐபிஎல்லா இல்ல இன்னொரு டெஃபினெட்லி not இருக்கா? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganesan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.